Twenty seven years of experience in makeup இண்டஸ்ட்ரிங்கிறது ரொம்ப பெருசு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு ஏன் இந்த ஃபீல்ட் சூஸ் பண்ணணும்னு தோணுச்சு?
மேக்கப் பண்றப்ப பார்த்தீங்கன்னா, எல்லாருமே ரொம்ப ரசிச்சு பண்ணுவேன். எனக்கு வந்து அதுதான் சொல்றேனே, எனக்கு நான் வேலையாவே நான் இத நெனச்சது கிடையாது. திடீர்னு ஏதோ நோட்ஸ் எழுதிட்டு இப்படி பார்க்குறேன், எஸ்கே சார் வந்து பின்னாடி நின்னுட்டு, ஆ இந்த லென்ஸ் மாத்துனா ஓகேவா?
sivakarthikeyan சார்.
இது நல்லா இருக்குமா? அப்படின்னாரு. இப்படி திரும்பி பார்க்குறேன், அ பயங்கர ஹைட்டா பின்னாடி நிக்கிறாங்க. எனக்கு கொஞ்ச நேரம் இதாவும் புரியல, குதிக்கவும் முடியாது அதிர்ச்சியில. நெஞ்சுக்கு நீதியில உதயநிதி சார் நம்ம டெப்டி சிஎம்க்கு.
ம் அவர் கூட எப்படி இருந்தது உங்களுடைய டிராவல் ஆனது?
அவரு ஆக்சுவலா மேடையிலேயே சொல்லியிருக்காரு, என்னை இந்த மாரிலாம் மாத்திருக்காங்கன்னு சொன்னாரு. அப்ப பயங்கர ஹாப்பி எனக்கு.
I B N நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஷோவில் நம்ம கூட பார்ட்டிசிபேட் பண்ண போகிற ஸ்பெஷல் கெஸ்ட் யாருன்னு பார்த்தோம்னா, more than twenty seven years of experience in makeup industry. அது மட்டும் இல்லை, அவங்க ஒரு look transformation specialist in film industry, especially for men. அவங்க தான் வந்து Radhi's Radhika, founder of Radhi's. Ma'am, welcome to the show.
Welcome. நன்றி.
Ma'am, எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன்.
Okay, so twenty seven years of experience in makeup இண்டஸ்ட்ரிங்கிறது ரொம்ப பெருசு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு ஏன் இந்த ஃபீல்ட் சூஸ் பண்ணணும்னு தோணுச்சு? அதுவும் எஸ்பெஷலி நீங்கள் வந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் மெயினாக வந்து மென்னோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கீங்க. ஏன் இந்த பாத்தை சூஸ் பண்ணணும், ஏன் மென்னுக்கு அப்படிங்கிறதோட நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா, ரொம்ப பெரிய ஸ்டோரி. ஏன்னா டுவெண்ட்டி செவன் இயர்ஸ்ங்கிறனால பெரிய ஸ்டோரி. பட் டுவெண்ட்டி செவன் இயர்ஸோட முன்னாடி தான் சொல்லணும். ஏன்னா சின்ன குழந்தையிலேருந்தே எனக்கு மேக்கப் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். இன்பில்டாவே பார்த்தீங்கன்னா, எப்ப பாரு நானே போட்டுட்டே இருப்பேன். மித்தவங்க யாருக்காவது ஹேர் கட் பண்றது, மெஹந்தி போடுறது, தலையை பின்னுறது, மேக்கப் போடுறது, இது ஒரு வேலையாவே திரிவேன். ஏதாவது மேக்கப்னா ராதிகாவை தான் கூப்பிடுவாங்க, அந்த மாதிரி இருந்தது. அப்போ ஒரு கட்டத்துல ஃபினான்ஷியலி டவுன் ஆகுறப்ப என்ன பண்ணலாம் அப்படி எனக்கு தெரிஞ்சதை பண்ணலாம் அப்படிங்கிறப்ப, ஆஹ் எப்படி சூஸ் பண்ணேன்னா, அது கூட ஒரு பெரிய இது. எப்படின்னா, ஒரு குரோம்பேட்டில் ஒரு பார்லருக்கு நான் போறேன். போறப்ப ஃப்ரெஞ்ச் பிளேட் போட சொன்னா அவங்கள. ஃப்ரெஞ்ச் பிளேட் போட சொன்னா இழுத்து பிடிச்சி என் மண்டையை டைட்டாக போட்டு என்னை அகோரமா ஆக்கி விட்டு அனுப்பிச்சி விட்டாங்க. அதுக்கு அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா வாங்கினாங்க. இப்போ வந்து ஐம்பது ரூபா ரொம்ப நார்மலு. நான் சொல்றது ஒரு நைன்டி ஃபைவ்ல. அப்போ வாங்குறப்ப நான் நினைச்சேன், என்னடா நம்ம எத்தனை பேத்துக்கு போட்டு விட்டுருப்போம், இந்த மாதிரி ஐம்பது ரூபா வாங்கினது இல்லை வேற நம்ம. இன்னொன்னு நான் அழகா வேற போட்டு விடுவேன் அப்பெல்லாம். பட் இவங்க வந்து ஃபேஸ் கட்டுக்கு தகுந்த மாதிரி போடலை. பட் இதுக்கு போய் கூலா வந்து ஐம்பது ரூபா வாங்கினாங்க. எப்படி வாங்கினாங்க அப்படின்னு பார்த்தா அவங்க பியூட்டிஷியன் சர்டிஃபிகேட் வச்சிருந்தாங்க.
அதுவும் இல்லாமல் பார்லராக வச்சுருந்தாங்க. ஸோ அந்த அங்கீகாரம் வேணும், நம்ம ஒரு ஐம்பது ரூபா வாங்கணும்னா ஒரு அங்கீகாரம் வேணும் அப்படின்னு நினச்சி தான் எனக்கு பிடிச்சதுலேயே பண்ணலாம், குக்கிங் போகலாமா இது போகலாமான்னு யோசித்தேன். குக்கிங் ரொம்ப பிடிக்கும் இதை விட. அப்போ யோசிச்சப்ப எனக்கு அப்போல்லாம் குக்கிங் வந்து எக்ஸ்ப்ளோரேஷன் ரொம்ப பெருசாக இல்லை, யார்கிட்ட விற்கணும் என்ன பண்ணணும் எதுவுமே தெரியாது. அதனால என்ன பண்ணேன், சரி இது ஈஸியாக இருக்கே, ஐம்பது ரூபா ஜடை போட்டு அஞ்சு நிமிஷத்தில் ஜடையை போட்டு ஐம்பது ரூபா வாங்கிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு படிக்கிறதுக்கு போனது தான் இந்த என்ட்ரி ஆனது இதில்.
ஏன்னா ஒவ்வொருத்தரோட எக்ஸ்பீரியன்ஸும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். உங்களது இனிமேல் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சரி, நம்ம இப்போ ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ஆ
உதயநிதி ஸ்டாலின் சார்லேருந்து ஜெய் சார், அதே மாதிரி சிவகார்த்திகேயன் சார்னு ஒரு லிஸ்ட்டே இருக்குது உங்ககிட்ட. ஸோ நீங்களே சொல்லிடுங்க, யார் யார் கூட பயணிச்சிருக்கீங்க, உங்களோட இந்த ட்ராவல்ன்றது எந்த மாதிரி இருந்து, ஃபர்ஸ்ட் எப்படி உங்களுக்கு ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்குள்ள இந்த ஸ்டைலிஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிது?
ஆ இது கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். ஆக்சுவலாக நான் வந்து பேசிக்லி ஒரு பியூட்டிஷனாக தான் வந்து என் பயணத்தை தொடங்கினேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஹேரில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் அதிகமாச்சு. ஸோ ஹேரை வந்து நிறைய கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். ஹேர் கட்ஸு என்ன மாதிரி ஸ்டைலிங் பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் போச்சு. என்னமோ ரொம்ப நல்லா இருந்தது. அது பார்க்குறப்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. பியூட்டிஷனாக இருக்கிறதுக்கும் அதுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருந்தது. நம்ம ஒருத்தரோட லுக்கே மாத்திரம் அப்படிங்கிற மாதிரி ஃபீல்லாம் இருந்துச்சு. அதே மாதிரி மேக்கப் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா எனக்கு அப்போ இருந்தே நைன்டி செவன்லேருந்தே சொல்லலாம், மேக்கப் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப ரசித்து பண்ணுவேன். எனக்கு வந்து அதுதான் சொல்கிறேன், எனக்கு நான் வேலையாகவே நான் இதை நினச்சது கிடையாது. ஸோ எல்லாரையுமே ரசிப்பேன். என்னமோ என்னோட பொண்ணு மாதிரியும் என்னோட தங்கச்சி மாதிரியும் இந்த மாதிரி ரசித்து ரசித்து ஒவ்வொருத்தரையும் பண்ணுவேன். அவங்க டீப் ஸ்கின்னாக இருக்காங்க, இல்லை எனக்கு பல்லு எடுப்பாக இருக்குது, கண்ணு வந்து இந்த மாதிரி இருக்குது, மூக்கு இந்த மாதிரி இருக்குது, ஹேர் இந்த மாதிரி இருக்குது, யோசிக்கவே மாட்டேன். எனக்கு தேவை வந்து அவங்கள அழகாக்கணும், என்னோட இது அவங்க காசு கொடுக்குறாங்கிறது அடுத்த விஷயம். ஸோ அந்த மாதிரி ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கப்ப அடுத்து இந்த ஹேரில் கான்சன்ட்ரேஷன் போச்சு. அப்புறம் ஹேர் டெக்னீஷியனாக அப்படி கொஞ்சம் அப்படி பயணிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் திருப்பி மேக்கப் இண்டஸ்ட்ரி கொஞ்சம் நல்லா டெவலப் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் வந்து கண்டிப்பாக நான் வந்து ரொம்ப நன்றி சொல்லணும்னா விஎஸ் அனந்தகிருஷ்ணன் இருக்கிறாரு. அவர் என்னோட ஃபேவரட், என்னோட குரு, ஃபேவரட் குருன்னு சொல்ல குரு தான் அவர். அவர் சொல்லி தான் நான் வந்து அப்டேட் பண்ணேன், என்ன நீ மேக்கப் வந்து இந்த மாதிரி பண்ற. அவர் வந்து நிறைய அதுக்கு முன்னாடிலாம் என்னை யாரும் குறை கண்டுபிடிக்கவே மாட்டாங்க.
ம்.
மேக்கப் இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு குறையே கண்டுபிடிக்க மாட்டாங்க. பட் அவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்கிட்ட நீ என்ன இந்த மாதிரி பண்ற அப்படின்னு குறை கண்டுபிடிக்கப்ப எனக்கு அப்போ ஃபர்ஸ்ட் கஷ்டமா இருந்தது, இன்னும் இப்படியெல்லாம் சொல்றாங்க நம்ம லிப்ஸ்டிக் போடுறது. ஏன்னா இத்தனை நாள் பாராட்டியே வந்து அது வந்து எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது.
ஆமா.
அதுக்கப்புறம் ஆனாலும் திட்டு வாங்கினாலும் வந்து இல்லை நம்ம இவர்கிட்ட நல்ல பேர் வாங்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் அவர் சொன்னாரு, நீ அப்டேட் பண்ணோம்னா நீ வந்து அப்ராடு போய் தான் ஆகணும், அப்ராட்ல போய் நீ கத்துக்கணும், அப்ராட்ல இருக்க திங்ஸ் எல்லாம் நீ வாங்கி நீ யூஸ் பண்ண தான் வேணும், வேற என்ன பண்றது, நீ இப்படியே இருந்தாலாம் பண்ண முடியாது, நீ நிறைய சர்ச் பண்ண. அப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாதிரி செஃபோராவோ இல்லை இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம்ஸ்லாம் வந்து அப்போ நம்மளுக்கு வந்து அப்போல்லாம் ரொம்ப பெருசாக வந்து ரிவியல் ஆகலை. இந்த மாதிரி கேட்ட பொருள்லாம் கிடைக்கல, எங்கே கற்றுக்கணும்லாம் தெரியாது. ஸோ அதை தேட சொன்னார். நான் தேடினேன். அதுக்கப்புறம் அந்த காசை வாங்குறதுக்குள்ள அதெல்லாம் ஒரு பெரிய ஸ்டோரி தான். ஒவ்வொன்றுக்கும் பெரிய பெரிய ஸ்டோரிஸ் இருக்குது. அந்த காசை வாங்கி நான் போகிறதுக்குள்ளேயும் பட்ட பாடு அவ்வளோ. அந்த கரெக்டாக டிமானிட்டைசேஷன் டைமில் நான் முந்தின நாள் வந்து நான் காசை வந்து கரன்சி மாத்துறேன்.
ம் ம் ம்
மாற்றின அரை மணி நேரத்தில் டிமானிட்டைசேஷன் போடுறாங்க. நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டுருந்தா கூட அந்த பணத்தை நான் வந்து கடன் வாங்கி வச்சிருக்கேன். ஸோ அந்த பணத்தை என்னால் மாற்றிருக்கவும் முடியாது, ஃப்ளைட்டும் வந்து மிஸ் பண்ணிடுவேன். ஸோ அந்த டூ டேஸில் நான் அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு துபாய் போயிட்டு ஃபஸ்ட்டு அப்டேட் பண்ணேன். கொஞ்சம் என்னோட மேக்கப் அப்டேட்ஸ்லாம் பண்ணிவிட்டு திங்ஸ்லாம் அங்கேருந்து வாங்கிட்டு வந்தேன். ஸோ ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நான் தான் வந்து இங்கே வந்து அந்த ஹெச்டி மேக்கப்லாம் கொண்டு வந்தது வந்து அந்த டைமில் தான். Almost two thousand fourteen two thousand fourteen two thousand fifteen நினைக்கிறேன்.
Demonetisation.
ஆ two two thousand sixteen அந்த டைமில் தான் போயிட்டு அந்த ஹெச்டி மேக்கப்லாம் கற்றுட்டு வந்து இங்கே வந்து ஒன்றா ட்ரையல் பார்க்க ஆரம்பித்தோம். ஒன் இயர் வந்து ஒரு ட்ரையல் தான் போச்சு. டூ தௌசண்ட் செவன்டீனுக்கு அப்புறம் நல்லாவே சூடு பிடிச்சிச்சு. ஏன்னா எனக்கு கொஞ்சம் பயம் இருந்தது, என்னதான் இருந்தாலும் அந்த மேக்கப்புக்கும் இதுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு.
ம்
ஸோ அப்படியே அது மாதிரி போயிட்டே இருந்தப்ப அந்த ஃபேஸ்புக்கு அப்போல்லாம் ரொம்ப பாப்புலர் ஆக ஆரம்பிச்சுது. அந்த டைமில் எனக்கு செலிப்ரிட்டிஸோட கான்டாக்ட்லாம் கிடைக்கிறப்ப நான் வந்து என்னோட சில ஒர்க்லாம் பார்த்து அருண்ராஜா சார் வந்து ஒரு ஷூட்டுக்கு நாங்கள் நான் கேட்டேன், நம்ம பிளான் பண்ணலாம் அப்படின்னு கேட்டப்ப சரி பிளான் பண்ணலான்னு சொன்னாங்க. பட் வந்து அவங்க டேட்ஸ் வந்து கொடுக்குறதுக்கு கொஞ்சம் லேட் ஆச்சு. ஏன்னா அவங்களுக்கு வந்து நிறைய ஒர்க்கும் இருந்தது. அதே மாதிரி என் மேலே கான்ஃபிடென்ட் இல்லை அவங்களுக்கு. ஏன்னு கேட்டால் நான் வந்து ஒரு சாதாரண மேக்கப் ஆர்டிஸ்டாகவும் ஒரு ஹேர் ஸ்டைலிஸ்டாகவும் இப்படி தான் தெரியுமே தவிர அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணுவோன்னு தெரியாது இல்லையா. ஸோ அவங்க டேட்ஸ்க்காக கொஞ்சம் நான் அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே தான் இருந்தேன். பட் என்னமோ எனக்கு பண்ணணும்னு தோணுச்சு. ஸோ ஒரு நாள் அதுவும் ஒரு ஃபைன் டே, நல்ல டே வந்தது. என்னோட குரு வி எஸ் அனந்தகிருஷ்ணன் தான் வந்ததுக்கு ஃபோட்டோகிராஃபி பண்ணார். அந்த டைம்ல அவருக்கு ஸ்டைலிங் பண்ணி கொடுத்தேன். ஸ்டைலிங் பண்ணி கொடுத்தப்ப ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல வந்து
நம்ம டைரக்டர் சாருக்கு நீங்கள் ஸ்டைலிங் பண்ணி கொடுத்தீங்க.
ஆமா ஆரம்பத்துல காலையெல்லாம் வந்து யாருமே என் மேல நம்பிக்கை இல்லை.
ஓகே.
ஈவன் என்னோட குருவுக்கா இருந்தாலும் சரி, அருண்ராஜா சாருக்கா இருந்தாலும் சரி, யாருக்குமே என் மேல நம்பிக்கை இல்லை. இவ என்ன பண்ணிட போறா, சும்மா ஏதோ இன்னைக்கு ஒரு சண்டேவை வந்து ஏதோ ஃப்ரீயா டைம் பாஸ் பண்ணுவோன்ட்டு ஸ்டார்ட் பண்ணதான். பட் ஃபினிஷிங்ல வந்து எல்லாருக்குமே ஆர்வம் அதிகமாக ஆரம்பிச்சிச்சு. ஸ்டைலிங் மாற்ற மாற்ற ரொம்ப பிடிச்சிருச்சு, ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க வந்து எனக்கு அதுக்கு முன்னாடி உண்மையிலே சொல்ல போனா எனக்கு அருண்ராஜா சாரை வந்து எனக்கு ஒரு பாட்டு பாடுறவராக தான் தெரியும். அந்த கபாலி பாட்டு பாடினதுதான் எனக்கு ரொம்ப தெரியும். மற்றபடி அவரை பற்றி டீட்டெயில்ஸ்லாம் தெரியாது.
ம்
படத்தில் நடிச்சிருக்காரு இந்த மாதிரி எந்த டீட்டெயில்ஸுமே எனக்கு தெரியாது அப்போ அது வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு நாள் எனக்கு கால் வருது, எனக்கு இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சில ஒர்க்ஸ்லாம் வந்து கொடுத்தாங்க. நான் பண்ணி கொடுத்தேன். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா அந்த ஒர்க்லாம் பண்ணி கொடுத்தப்போ ஒரு நாள் வர சொல்கிறாங்க, இந்த இடத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆஃபீஸ் அட்ரஸ் கொடுத்தாங்க. அந்த ஆஃபீஸ் அட்ரஸ்க்கும் நான் வந்து போகிறேன். போனால் எனக்கு சுற்றி சுற்றி எனக்கு அ எல்லா இடத்துலயும் பார்த்தீங்கன்னா, எஸ்கே சாரோட ஃபோட்டோவா இருக்குது. எல்லா இடத்துலயுமே. எனக்கு ஒரே டவுட்டா இருந்தது. ஏன் எஸ்கே சாரோட ஃபோட்டோ இருக்குது நெறைய எல்லா இடத்துலயுமே அப்படின்னு ரொம்ப யோசிச்சேன். அப்புறம் நானே கெஸ் பண்ணேன். ஆ ஃபிலிமுக்குன்னு சொன்னாங்க இல்லையா அந்த வொர்க்கு. அப்பதான் வந்து எனக்கு ஃபிலிமுக்குன்னு சொல்லி வாங்குனாங்க.
ம்
பட் ஃபிலிம்ல நான் என்ன பண்ண போறேன்னு கூட எனக்கு தெரியாது. சரி, அ நம்ம ஒருவேளை இவரு எஸ்கே சாரோட ஆஃபீஸா தான் இருக்குமோ அப்படின்னு நெனச்சுட்டு, ஆனா யாரும் இல்ல. அங்க வந்து இந்த வொர்க் மட்டும் தான் போயிட்டு இருக்கு. அந்த ஃபோட்டோ ஷூட்ஸ்க்காக அன்னைக்கு வந்து லுக் டெஸ்ட்டுக்காக ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் போயிட்டு இருக்குது. ஸோ நான் வொர்க் தீவிரமா பண்ணிட்டு இருக்கேன். அவங்க குடுத்த வொர்க்லாம் பண்ணிட்டே இருக்கேன். எல்லாம் பண்ணிட்டு, அ திடீர்னு ஏதோ நோட்ஸ் எழுதிட்டு இப்படி பார்க்குறேன். எஸ்கே சார் வந்து பின்னாடி நின்னுட்டு, ஆ அவரு வந்து பின்னாடி நின்னுட்டு என்னைய கேட்கிறாரு, "இந்த லென்ஸ் மாத்துனா ஓகேவா?
sivakarthikeyan sir. ஆ
இது நல்லா இருக்குமா?" அப்படின்னாரு. இப்படி திரும்பி பார்க்குறேன். அ பயங்கர ஹைட்டா பின்னாடி நிக்கிறாங்க. எனக்கு கொஞ்ச நேரம் இதாவும் புரியல. அ குதிக்கவும் முடியாது அதிர்ச்சியில. அ ஒரு ஹாப்பினஸ்ஸு, ஒரு எக்ஸைட்மென்ட் எல்லாம் கலந்த மாரி சுத்தமா வந்து எனக்கு எக்ஸ்பிரஸ் பண்ண கூட முடியல என்னால. அப்படியே இருந்துட்டு, ஆமா, இல்ல மாத்தலாம் அப்படின்னு ஏதோ சமாளிச்சு, அதுக்கப்புறம் என்னோட வொர்க்குக்கு நார்மலைஸ் ஆகுறதுக்கே கொஞ்சம் நேரம் பிடிச்சது. ஸோ அப்பதான் தெரியும், அவங்களோட புரொடக்ஷன்ல நான் பண்றேன்னு. அப்பயும் கூட நான் தெரியாது. யாருமே சொல்லல வெளிய.
கனா Movie work பண்ணும்போது.
ஆமா. கனா மூவில வந்து எஸ்கே புரொடக்ஷன்ஸ் தான் பண்றோம்னு எனக்கு தெரியாது. அதாவது அப்ப வந்து ஓரளவுக்கு கெஸ் பண்ணிட்டேன்.
ம்
அப்பயும் யாருமே என்கிட்ட வந்து சொல்லல. எஸ்கே புரொடக்ஷன்ஸ்க்கு தான் நீ பண்ற. நீ வந்து இந்த கனா ஃபிலிம்ங்கிறதுக்கு தான் பண்ற அப்படின்லாம் எதுவுமே சொல்லல. ஜஸ்ட் வொர்க் மட்டும் குடுத்துட்டு இருக்காங்க. நான் வொர்க் மட்டும் சொன்ன வொர்க்க பண்ணிட்டு இருக்கேன். எந்த கேள்வியும் கேட்கல. என்ன எதுக்கு நீங்க என்கிட்ட வொர்க் வாங்குறீங்க? ஏன் வாங்குறீங்க? அந்த மாரி எந்த கொஸ்டினுமே நான் கேட்கல. ஏன்னா எனக்கு அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு ஏதோ தெரிஞ்சது, ஏதோ அவங்களுக்கு ஏதோ என்கிட்ட வொர்க் வாங்குறாங்க. ஓகே, எனக்கு வொர்க் பண்ணா போதும்.
ம் ம்
அந்த மாரி நெனச்சு பண்றப்ப எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு டூ, த்ரீ மந்த்ஸ் கழிச்சு தான் அ வந்து நியூஸ்ல எல்லாம் வந்து வந்தது. இந்த மாரி எஸ்கே புரொடக்ஷன்ஸ்ல இந்த மாரி கனாங்கிற ஃபிலிம் வந்து பண்றாங்க அப்படின்னு அப்புறம் தான் தெரிய வந்தது எனக்கு.
ஓகே
ஆல்மோஸ்ட் அது தெரியறதுக்கே எனக்கு ஒரு ஃபோர் மந்த்ஸ் ஆயிருக்கும்.
ஓகே. ஏன்னா பேசிக்காக மேக்கப் ஆர்டிஸ்ட்னா மேக்கப் டச்சப் பண்ணுறவங்க, but you are a transformation specialist.
அ.
என்ன பண்ணுவீங்க டிரான்ஸ்ஃபர்மேஷன்?
ஆ இது வந்து ஃபிலிம்ல வந்து பார்த்தீங்கன்னா, மேக்கப் என்னோட வொர்க் கிடையாது. அ டிரான்ஸ்ஃபர்மேஷன்ங்கிறப்ப என்னன்னா, ஒரு கேரக்டர வந்து சேஞ்ச் பண்ணணும். அதுவும் பார்த்தீங்கன்னா, லேடீஸ்க்கு இப்ப நெறைய பேர் இருக்காங்க. லேடீஸ்க்கு வந்து எப்பயுமே உண்டு. இப்பன்னு இல்ல, எப்பயுமே உண்டு. மென்னுக்குலாம் பார்த்தீங்கன்னா, அவங்கள டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணணும்னா ஒரே ஒரு விஷயம், ஹேரு, பியர்டு, முஸ்டக்கு இது. அத விட்டா காஸ்டியூம். இது ரெண்டுல தான் நீங்க பண்ண முடியும். மித்ததெல்லாம் உடம்ப குறைக்கிறது, ஏத்துறதுங்கிறது அடுத்த விஷயம். ஸோ அந்த முடியில இருக்கிற அந்த ஒன் இன்ச் ஹேர்ல வந்து எப்படி டிரான்ஸ்ஃபர்மேஷன் குடுக்கறது? ஸோ நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா? ஹேர் ஸ்டைலிஸ்ட், ஹேர் டெக்னீஷியனா நான் இருந்தேன் அப்படின்ட்டு. ஸோ எனக்கு அந்த நாலேட்ஜ் எல்லாம் அதிகமா இருந்தது. ஸோ வந்து எனக்கு ஈஸியா இருந்தது. கொஞ்சம் இந்த மாரி பண்ணா நல்லா இருக்குமே. அதே மாரி எனக்கு ரெண்டு பையன். ஸோ எனக்கு எப்பயுமே அவனுங்கள வந்து பார்த்து பார்த்து ஏய் இந்த இந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்கும், அந்த மாதிரி அவனுங்க வந்து எனக்கு சொல்லி தருவானுங்க, இந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறப்ப எனக்கு அந்த பாய்ஸோட பழகுன இது வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அந்த டைம்ல. ஸோ அவங்க வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக இருப்பாங்க இல்லையா, பசங்கங்கிறப்ப அவனுங்க ட்ரெண்டிங்காக இருக்கப்ப அந்த இது வந்து ரொம்ப எனக்கு வந்து ஓகே இன்னைக்கு ட்ரெண்ட்லனா இந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும். ஸோ எனக்கு டெக்னீஷியனாகவும் இருந்து இந்த மாதிரி இருக்கிறப்ப எனக்கு ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ண முடிஞ்சுது. ஒரு முஷக்னா இவ்வளோ இருந்தால் நல்லாயிருக்கும். அப்புறம் அந்த ஃபிலிமில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தடுத்த கேரக்டர்ஸ்லாம் எனக்கு கொடுத்தாங்க. ஐஸ்வர்யா ராஜேஷ் ஆக்ட்ரஸ் அவங்களுக்கு கொடுத்தாங்க, சத்யராஜ் சார் கொடுத்தாங்க, அப்புறம் ரமா மேம்க்கு கொடுத்தாங்க. இது மாதிரி இன்னும் ஒரு நாலஞ்சு கேரக்டர்ஸ் எல்லாமே அந்த தர்ஷன் அவருக்கு கொடுத்தாங்க.
ஆமா.
அந்த ஹீரோவுக்கு வந்து லுக்கு மாற்ற சொன்னாங்க, எல்லாம் மாற்றி டக்கு டக்குன்னு கொடுத்தோம். அதுக்கப்புறம் அப்படியே என்னோட ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் போதை ஏறி புத்தி மாரின்னு சொல்லிட்டு ஒரு ஃபிலிம் பண்ணேன் நான். தீரஜ் சாருக்கு பண்ணேன். அவர் டாக்டர், அவர் அவருக்கு பண்ணி கொடுத்தேன், ஸ்பெஷலாக பண்ணி கொடுத்தேன் நான். அதுக்கப்புறம் ட்ரிப்பில் வந்து producer cum actor Praveen sir அவருக்கு பண்ணி கொடுத்தேன். அப்புறம் இஷ்ன்னு ஒரு படம் ஸ்ரீகாந்த் சாருக்கு பண்ணி கொடுத்தேன். அதுக்கப்புறம் நெஞ்சுக்கு நீதியில் உதயநிதி சார், நம்ம டெப்டி சிஎம்க்கு டெப்டி சிஎம் அவர் ஆக்சுவலாக மேடையிலேயே சொல்லியிருக்காரு, என்னை இந்த மாதிரிலாம் மாற்றிருக்காங்கன்னு சொன்னார்.
ம். அவர் கூட எப்படி இருந்தது உங்களுடைய டிராவல் ஆனது?
அப்போ பயங்கர ஹாப்பி எனக்கு. நம்மளோட ஒரு டெக்னிக்கலி நம்ம பண்ணதை வந்து மேடையில் சொல்கிறப்போ ரொம்ப சந்தோஷமாக ஆசையாக இருந்தது.
அது ஒரு ரெக்கக்னிஷன் கிடைச்ச மாதிரி.
அந்த ரெக்கக்னைசேஷன் வந்து அவர் வாயால் அந்த வந்தது வந்து எனக்கு பயங்கர ஹாப்பியாக இருந்துச்சு. ரொம்ப அதெல்லாம் மணி அதெல்லாங்கிறத விட இவங்க நல்லா பண்ணியிருந்தாங்க, என்ன என்னென்னமோ எல்லாம் பண்ணி மாற்றினாங்க அப்படின்னு சொல்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக ஆசையாக இருந்தது. ஸோ அவருக்கு பண்ண லேபிளில் வந்து ஜெய் சாருக்கு, மகேந்திரன் சாருக்கு, அப்புறம் ஹரிஷ் சாருக்கு, அந்த மாதிரி அவங்களுக்குலாம் பண்ணேன்.
இப்போ பிக் பாஸ் வரைக்கும் கூட ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கீங்க நீங்க.
மோஸ்ட்லி ஆமா, நம்ம முத்துக்குமரனுக்கு அவங்களுக்கு பண்ண ஒரு ஆக்சுவலாக ஒரு ஈவெண்ட்டுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. அந்த ஈவெண்ட்ல நிறைய பேர் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. அதுல நிறைய பேருக்கு பண்ணேன், நிறைய ஆர்டிஸ்டுக்கு பண்ணேன். அதுல முத்துக்குமரன் அவர் தான் வந்து அந்த ஷோ வந்து கண்டக்ட் பண்ணாங்க. அவங்களுக்கும் பண்ணேன். ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப இனிமையா பழகுவாங்க.
இப்போ மென் செலிபிரிட்டிஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்கிட்ட நீங்கள் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கிறவர் வரைக்கும் ஹேண்டில் பண்ணியிருக்கீங்க. விமன் செலிபிரிட்டிஸ் அப்படிங்கும்போது ஹீரோயின்ஸ், மாடல்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டா யார் யார் கூட அவங்க கூட ஏதாவது மறக்க முடியாத ஒரு செரிஷ்டு மூமெண்ட் அந்த மாதிரி ஏதாவது இருக்குது அப்படின்னா?
நிறைய இருக்கு, நிறைய பேர் கூட பண்ணியிருக்கேன். ஏன்னா ரொம்ப வருஷமா ட்ராவல் பண்றதுனால ஜுவல்லரி ஆட்ஸு இது மாதிரி பண்றப்ப ஐஸ்வர்யா ராஜேஷ் ஆக்ட்ரஸ் அவங்க கனால பண்ணேன். அதுக்கப்புறம் சம்யுக்தா அவங்க கூட பண்ணேன். அப்புறம் ஸ்மிருதி கல்யாண் ஜுவல்லர்ஸ் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் திவ்ய பாரதி எல்லாம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் தான் பண்ணேன். அதுக்கப்புறம் ஜுவல்லரி ஆர்ட்ஸ்க்குலாம் அவங்க கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். Very sweet. அதுக்கப்புறம் நிறைய ஸ்மிருதி, நிறைய பேர் இருக்காங்க. நான் யாரை சொல்றது யாரை விடுறதுன்னு எனக்கு
ஏ- ஏதான ஒன்று ரெண்டு மூமெண்ட் நம்மளோட வியூவர்ஸ்க்காக மறக்க முடியாத மூமெண்ட் அப்படின்னு.
நான் அப்படி பார்த்தா ஐஸ்வர்யா அவங்க வந்து அதாவது படத்தில் எவ்வளோ ஸ்வீட்டோ அதே மாதிரி தான் நேர்லேயும் ஸ்வீட்டு. பார்த்தீங்கன்னா நான் ஆக்சுவலாக ஒரு மேக்கப்காக அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன். யூஸ்வலாக எப்படி இருப்பாங்க ஆக்ட்ரஸ்னால், நம்ம என்ன நினைப்போம், ஆக்ட்ரஸ்னால் வருவாங்க, ஆ உட்காருங்க மேக்கப் போடுங்க அப்படின்னு தானே சொல்லுவாங்க. அவங்க வந்து வாசல்லேருந்து என்னை கூட்டு போனதுலேருந்து, ராதிகா உனக்கு என்ன வேணும், அது வேணும், இது வேணும், என்ன நான் கெஸ்ட் மாதிரி தான் அவங்க என்னை ட்ரீட் பண்ணாங்க. டீ கூட பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக மெய்ட்ஸை வச்சு செஞ்சிருக்கலாம், இல்லை வீட்டில் இருக்கவங்கள வச்சு. எனக்கு அவங்களே பர்சனலாக போய் டீ போட்டு கொடுத்து, இது ஓகேவா உனக்கு, நீ ஃபஸ்ட்டு டீ குடி அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் இருப்பாங்க அவங்கெல்லாம். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாருமே சம்யுக்தாவாக இருந்தாலும் சரி, ஸ்மிருதியாக இருந்தாலும் சரி, நம்ம நக்ஷத்ரா ஹோஸ்ட்லேருந்து எல்லாருமே நிறைய நிறைய பேர் கூட ஒர்க் பண்ணிருக்கேன். எல்லாருமே ஸ்வீட்டாக இருப்பாங்க. எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டாக இருப்பாங்க.
Super ma'am, thank you for participate.
Thank you, thank you so much darling.